பொதுவாக வயிறு எப்போ பெருசாகும்? தொப்பை வச்சா அல்லது ஃபேட் டெபாசிட் ஆகும்போது பெருசாகும். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்கக்கூடிய இந்த வயிறு என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் ஃபுல்லாக நீர் கோத்துருக்கு. இதை சித்த மருத்துவத்தில் மகோதரம், பெருவயிறு அப்படின்னு குறிப்பிடுவோம். இதே நவீன மருத்துவத்தில் ascites அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் வருது அப்படின்னா 95% லிவர் சிரோசிஸில் தான் வரும். அதுக்கு காரணம் ட்ரிங்க்ஸ் தான். இதை தாண்டி டிபியில், கேன்சரில், கிட்னி ப்ராப்ளத்தில், ஹார்ட் ப்ராப்ளத்தில் வரலாம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய அளவில் வீங்காது. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இமேஜ் வந்து அவர் லிவர் சிரோசிஸ் ஆகி தான் வந்தார். படுக்க கஷ்டமாக இருக்கும், நடக்க முடியாது, இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கிட்டு திரியணும், உள்ளே ஃபுல்லாக ஃப்ளூயிட் இருக்குது. இதை டேப் பண்ணி எடுத்தாலும் உடனடியாக அது ஃபார்ம் ஆகி திரும்பவும் அதே அளவு லிக்விட் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதை நவீன மருத்துவத்தில் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி அதை ட்ரீட் பண்ணுவாங்க. சித்த மருத்துவத்தில் இதுக்கு சிகிச்சை இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இந்த ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் அவருக்கே வயிறு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனைக்கு மது பழக்கம் தான் காரணம். நம்ம எவ்வளோ தான் அட்வைஸ் பண்ணாலும் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கேட்குறதே கிடையாது. கூட இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தால் கூட நண்பா உடம்பை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு இவங்க நேராக டாஸ்மாக் தான் போகிறாங்க. ஸோ இந்த மது பழக்கத்துலேருந்து அவங்க வெளியே வரந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை தடுக்க முடியும். நம்மளும் எவ்வளோ தூரமாக சொல்லியாச்சு. என்ன தான் சிகிச்சை முறைகள் இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்கிறது தான், prevention is always better than cure.